நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது SUPER TV. இது நம்ம ஊர் டிவி.
1931 அக்டோபர் 15 ஒரு சரித்திர நாயகனை ஈன்றெடுக்கப் போகிறோம் எனும் உற்சாகத்தில் ராமேஸ்வரம் கடல் அலைகள் வழக்கத்தை விட அதிகமாய் துள்ளி குதித்தன. பூமிக்கும் தனக்கும் ஓர் இணைப்பை ஏற்படுத்தப் போகும் அவதார புருஷன் அவதரிக்கப் போகிறான் எனும் ஆனந்தத்தில் அன்றைய வானம் பூரித்து புதுப்பொலிவு பெற்றது. ராமேஸ்வரத்தின் உப்புக்காற்றிலும் கூட இந்த பூமியை நேசிக்கும் புனிதர் பிறக்கப் போகிறார் என்று ஈரம் கசிந்தது. ஆம், கடலில் கலம் செலுத்தும் மரைக்காயரான ஜைனுலாபுதீன் அவர்களுக்கும் ஆஷியா அம்மாளுக்கும் விண்கலம் செலுத்தி வெற்றி சரித்திரம் படைக்கப் போகும் அப்துல் கலாம் என்னும் அதிசய குழந்தை பிறந்தது. அப்துல் கலாமின் இளமை பருவம் அத்தனை வளமானதாக இல்லை. கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்பார்கள். அந்த வறுமை நிலையிலும் கல்வி பயில்வதை விட்டுவிடக் கூடாது எனும் உறுதியுடன் பள்ளி நேரம் போக மீதி நேரங்களில் வீடுகளுக்கு செய்தித்தாள் போடும் வேலை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு தன் கல்வியை தொடர்ந்தார் கலாம். ராமேஸ்வரத்தில் பள்ளி படிப்பு. தம் சக நண்பர்களோடு அந்த சிறுவயதிலேயே மத வேறுபாடின்றி பழகினார் அப்துல் கலாம். அதுதான் பிற்காலத்தில் மத நல்லிணக்கம் பற்றி பேசிய போது, குத்துவிளக்கு இந்துக்களுக்குரியது, அதை ஏற்ற உதவும் மெழுகுதிரி கிறிஸ்தவர்களுக்குரியது, ஏற்றும் நான் ஒரு முஸ்லீம் என அவரை சொல்ல தூண்டியது. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கிணங்க கணித அறிவியல் பாடங்களில் சிறந்து விளங்கினார் கலாம். தம் ஆசிரியர் பறவைகளை காட்டி நடத்திய பாடம் தன்னை வானூர்தி அறிவியலை படிக்க தூண்டியது என்று பின்னாட்களில் கலாம் பலமுறை கூறியிருக்கிறார். அவ்வாறேதான் தாங்கள் ஒரு இஸ்லாமியர் இருந்தபோதும் ஏன் சைவ உணவை விரும்பி உண்கிறீர்கள் என்று ஒரு முறை கேட்டபோது, என் பொருளாதார நிலை என்னை சைவ உணவு உண்ண கட்டாயப்படுத்தியது, பின்பு அதுவே பழகிப்போனது, இப்போது சைவ உணவே என் விருப்பத்திற்குரிய உணவாகிவிட்டது என்று தம் வறுமை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார் கலாம்.
நான் காலேஜில் மாணவர் விடுதியில் சேர்ந்து படித்தேன்.
சரி.
அங்கு என்னுடன் என் நண்பர்கள் ஒருவர் ஐயங்கார், மற்றொரு கேரளாவைச் சேர்ந்த கிறிஸ்டியன் நண்பர்.
ம். ஆ.
நாங்கள் மூவரும் 4 வருடங்கள் ஒரே ரூமில் தங்கியிருந்தோம்.
சரி.
எனக்கு கல்வியுதவி தொகை மாதம் மாதம் வருவதால் அதை கொண்டே நான் என்னுடைய செலவை சமாளிக்க முடிவு செய்தேன்.
சரி. சரி.
அதனால் அங்கு சைவ சாப்பாட்டிற்கு மாறி அதில் சேமிக்கும் பணத்தை கொண்டு என்னுடைய தேவைகளை சரி செய்து கொண்டேன்.
ராமேஸ்வரத்தில் பள்ளிப்படிப்பை முடித்த கலாம் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியலில் இளங்கலை பட்டப்படிப்பு பயின்றார். அதன் பின்னர் MIT எனப்படும் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சேர்ந்து விண்வெளி பொறியியல் பயின்று அதில் முதுகலை பட்டமும் பெற்றார். இலக்கை நோக்கி சரியாக ஏவுகணை ஏவுவதில் வல்லவரான கலாம் தம் இலக்கை நோக்கிய பயணத்தில் எள்ளளவும் தடம் புரளவில்லை. வறுமை, பின்தங்கிய பகுதியில் பிறந்தவர், தமிழ் வழியில் படித்தவர் என்ற எந்த தடைக்கற்களாலும் அவரது பயணத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தடைகளை உடைத்து முன்னேறினார் கலாம். இருந்தபோதும் தமக்கு பிடித்த வானூர்தி பொறியியல் சார்ந்த வேலையில் சேர முடியவில்லையே எனும் மனச்சோர்வு கலாமுக்கு இருந்தது. அந்த மனச்சோர்வுடன் இந்தியாவின் புண்ணிய ஸ்தலமான காசிக்கு சென்றார். அங்கே யோகா குரு ஒருவர் யோக பயிற்சி நடத்தி கொண்டிருந்த போது கலாமின் முகம் வாட்டத்துடன் இருப்பதை பார்த்து அந்த சோர்வுக்கு காரணம் என்ன என வினவினார். தமக்கு பிடித்த வேலைக்கு போக முடியவில்லை என்பதுதான் அதற்கான காரணம் என்றார் கலாம். அப்போது அந்த குரு சொன்ன வார்த்தைகள் கலாமின் வாழ்க்கையையே புரட்டி போட்டன.
அப்புறம் நான் அவரை வந்து சுவாமி சிவானந்தரை போய் பார்த்தேன். அவர் ரூமில் உட்காந்து 1958ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி போய் பார்த்தவர். அப்போது என்னை உட்கார சொன்னார். அவர் ரூமில் இருந்தார், உட்கார சொன்னார். அவர் எப்படி உட்கார்ந்துருந்தார், ஜம்முன்னு உட்கார்ந்தார், ராஜா மாதிரி இருந்தார். கடவுளுடைய உள்ளம் அவர் முகத்தில் தேஜஸ் உண்டு. உட்கார்ந்துருந்தார். சொன்னார், என்னை கேட்டார், உன் பேர் என்னன்னு கேட்டார். அவர் நான் வந்து என் பேர் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீ வந்து ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஏன் கவலைப்படுகிறாய், என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் நான் சுவாமிகள், நான் பைலட்டாக பறக்கணும்னு பார்த்தேன், பறக்க முடியலை, வேலை கிடை, அந்த வேலை எனக்கு கிட்டலை, அதனால தான் கொஞ்சம். அவர் பெரிய பெரிய சுவாமிகள் இல்லையா, சுவாமி சிவானந்தா பெரிய சுவாமிகள், படித்தவர், உயர்ந்தவர், குரு. அவர் என்ன பண்ணாரு, கீதையை ஓப்பன் பண்ணார், பகவத்கீதையை ஓப்பன் பண்ணார். பகவத்கீதை தெரியுமா? பார்க்குறீங்களா? பகவத்கீதையை ஓப்பன் பண்ணார். ஓப்பன் பண்ணி 11th chapter, 11th சாப்டரை, 11வது சாப்டரை ஓப்பன் பண்ணி, அவ்வளோ பெரிய சுவாமிகள் குரு அதை ஓப்பன் பண்ணி எனக்கு படிக்கிறார். அது வந்து விஸ்வரூபம், அதாவது லார்ட் கிருஷ்ணா விஸ்வரூபம் எடுக்கிறார். அது அர்ஜுனாவுக்கு வந்து எப்போதுமே ஒரு சந்தேகம், என்ன இவங்க வாருக்கு போகணுமா, குருச்சேத்ராவுக்கு வாருக்கு போகணுமா, போக வேண்டாமா என்ற ஒரு சந்தேக நிலைமை. அப்போ வந்து நம்ம லார்ட் கிருஷ்ணா வந்து ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறார். ஆயிரக்கணக்கான சூரியன்கள் வந்து உதயமாகிறது போல் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு உருவத்தை காமிக்கிறார் லார்ட் கிருஷ்ணா, உருவத்தை காமிக்கிறார். அந்த உருவத்தில் காமிச்சிட்டு அவர் லார்ட் கிருஷ்ணா சொல்றாரு, you defeat the defeatist tendency. அதாவது இடும்பைக்கு இடும்பை கொடுப்பார். வள்ளுவர் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இடும்பைக்கு பெரிய மனிதர்கள், உறுதியானவர்கள், வாழ்க்கையில் வெற்றியடைபவர்கள் எல்லோரும் துன்பத்திற்கு துன்பம் கொடுப்பார். இவர் சொல்றாரு, அந்த லார்ட் கிருஷ்ணா சொல்றாரு, you defeat the defeatist tendency. அதாவது டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சினா இடும்பைக்கு இடும்பை கொடு, இடும்பை வந்து உன்னுடைய மாஸ்டரா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு படிச்சு காமிக்கிறார். அவ்வளவு பெரிய மனிதர், அவ்வளவு பெரிய குரு சொல்றார், நீ துன்பத்தை கண்டு ஓடாதே, துன்பத்திற்கு துன்பம் கொடு அப்படின்னு சொன்னார்.
இடும்பைக்கு இடும்பை கொடு என்றார் அந்த குரு கலாமிடம். இடும்பை என்றால் துன்பம், துன்பத்திற்கு துன்பம் கொடு என்று அவர் சொன்ன வார்த்தைகள் கலாமிற்கு புத்தெழுச்சியூட்டின. மறுபடியும் முயன்று 1960இல் DRDO எனப்படும் இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் வானூர்தி அபிவிருத்தி பிரிவில் விஞ்ஞானியானார் கலாம். அங்கு இந்திய இராணுவத்தில் பயன்படுத்துவதற்கேற்றவாறு சிறிய திறன்மிக்க ஹெலிகாப்டர்களை உருவாக்கினார். அதன் பின்னர் ISRO எனப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் பணிவாய்ப்பு பெற்று தம் ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார். அங்கு ரோஹிணி 1 எனும் துணைக்கோளை ஏவுவதில் ஈடுபட்டு வெற்றி பெற்றார் கலாம். இந்த மகத்தான சாதனையை பாராட்டி 1981இல் மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதினை வழங்கியது. 1963 முதல் 1983 வரை ISROவில் பல பணிகளை சிறப்பாக செய்த கலாம் 1998இல் பொக்ரான் 2 அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்கு வகித்தார்.
அதேபோல் அக்னி உள்ளிட்ட 5 ஏவுகணை சோதனைகளிலும் முக்கிய பங்கு வகித்தார் கலாம். இந்தியாவை வல்லரசாக்கும் இத்தனை பெரிய கண்டுபிடிப்புகளை அவர் செய்தாலும் உங்கள் கண்டுபிடிப்புகளில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது எது என்ற ஒரு மாணவியின் கேள்விக்கு, நான் ஏவுகணையில் பயன்படுத்துவதற்காக மிகவும் லேசான உலோகம் ஒன்றை கண்டறிந்தேன். ஆனால் நண்பர் ஒருவரின் பரிந்துரையை கேட்டு அதே உலோகத்தை பயன்படுத்தி போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான செயற்கை காலை வடிவமைத்தேன். அது 4 கிலோ எடையை சுமந்து கஷ்டப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு வெறும் 400 கிராமாக குறைந்து அவர்களை உற்சாகமாக துள்ளியாட வைத்தது. மற்ற கண்டுபிடிப்புகள் எல்லாம் மகிழ்ச்சியை தந்தன என்றால் இது ஆனந்தத்தை தந்தது என்றார்.
உன் பேர் என்னப்பா?
சிவாம்பிகா.
எத்தனாவது படிக்கிற நீ?
ஃபிஃப்த்து.
சொல்லு.
நீங்கள் எத்தனையோ ஆராய்ச்சியில் வெற்றி பெற்றிருக்கீங்க. நீங்க எந்த ஆராய்ச்சியில் வெற்றி பெறும்பொழுது உங்கள் மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது?
நான் மிசைலுக்கு பண்ணும்போது ஒரு மெட்டீரியல் பண்ணேன். அது மெட்டீரியல் வந்து அது வந்து ஒரு மெட்டீரியல் வந்து என்ன மெட்டீரியல்னா ஒரு காம்போசிட் மெட்டீரியல். காம்போசிட்டு ஃபைபர் கிளாஸில் எப்பாக்சின்னு சேர்த்துன்னா காம்போசிட் மிசைலுக்காக பண்ணுறது. ரொம்ப லைட்டாக இருக்கும். மட்டில் காட்டிலையும் 1/7 லைட்டு. அந்த மெட்டீரியலை பண்ணோம். அது வந்து மிசைலுக்காக பண்ணேன். அப்போது ப்ரொஃபஸர் பிரசாத்னு ஒருத்தர் ஒரு நிசாம் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்லேருந்து ஒரு நாள் இதை பார்க்க வந்தார். எங்கள் லெபார்ட்ரி ஹைதராபாத்துக்கு பார்க்க வந்தார். அவர் பார்த்துட்டு சொன்னார், இதெல்லாம் என்னப்பா மிசைலுக்கு பண்ணுற நீ, மிசைல் பண்ணுறதுன்னா என்ன, இது வந்து மிசைல் வந்து விட்டால் என்ன ஆகும், போய் யாரையாவது இன்ஜூர் பண்ணும், பெயின் தானே, வலியை உண்டாக்கும். ஆனால் ஒரு வலியை ரிமூவ் பண்ணுவேன், வலியை வந்து எடுவேன், வலியை வந்து ரிமூவ் பண்ணும், துன்பத்தை துன்பத்திற்கு துன்பம் கொடுவேன் அப்படின்னு சொன்னார். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கொண்டு போனார். அவர் ஹாஸ்பிட்டலில், ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல் அது. அங்கே எல்லாரும் ஒரு 15 வயசு கீழே 20 வயசு கீழே உள்ளவங்கெல்லாம் 3 கிலோகிராம் 3 கிலோகிராம் கேலிப்பர்னு போட்டு போலியோ பேஷண்ட்டு அதை போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 3 கிலோ இதில் காலில் வந்து கட்டிக்கிட்டு போனால் இது அவ்வளோ கஷ்டம் தானே. அப்போ அவர் சொன்னார், நீ நல்ல லைட் மெட்டீரியல் வச்சிருக்கியே மிசைல் பண்ணது, அதை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஒரு வாரத்தில் லைட் மெட்டீரியல் போட்டு 3 பெண் குழந்தைகள் 2 ஆண் குழந்தைகளுக்கு வந்து FRO பேர், கேலிப்பர்ஸ்ன்னு பேர், ஃப்ளோர் ரியாக்ஷன் ஆர்த்தாசிஸ் அப்படின்னு பேர், ஆர் கேலிப்பர்ஸ்ன்னு பேர். 3 கிலோகிராமத்துலேருந்து 300 கிராமா இப்போ 1/10 குறைச்சி அந்த குழந்தைகளை ஃபிட்டப் பண்ணு. அந்த குழந்தைகள் அதை போட்ட உடனே ஆடி ஓடி விளையாடி, சில குழந்தைகள் வந்து ஒரு சைக்கிளில் போய் அப்போ பார்த்தோன்னே எனக்கு அது பெரிய சந்தோஷம். அது வந்து நான் 3 சொன்னேன் பாருங்க, அது சந்தோஷம், இது வந்து ஆனந்தம்.
அணு ஆயுத விஞ்ஞானியாக இருந்தாலும் பிறர்க்கின்னா செய்யும் அகிம்சாவாதியாகவே திகழ்ந்தார் கலாம். ஒருமுறை அக்னி ஏவுகணை அமெரிக்காவை தாக்குமா என்று மாணவர் ஒருவர் கேட்டதற்கு, நாம் யாருக்கும் எதிரியல்ல, எல்லா நாட்டவர் மீதும் அன்போடுதான் இருக்கிறோம், யாரையும் தாக்க வேண்டும் என்ற நோக்கம் நமக்கில்லை. ஆனால் தொடர்ந்து பல பல படையெடுப்புகளாலும் ஆதிக்கங்களாலும் நம் நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. இனி இந்தியாவை ஆதிக்கம் கொள்வது என்பது அத்தனை எளிதானதல்ல. இந்தியாவை தொடுவதற்கு இனி எந்த நாடும் அஞ்சும். இந்த உலகமே ஓரணியில் திரண்டு இந்தியாவை தாக்கினாலும் அவர்களை எதிர்த்து 7 நாட்கள் போராடும் சக்தி நமக்கு உள்ளது என்று பதிலளித்தார் கலாம். கலாம் உலக மக்களை நேசிக்கும் தாய் உள்ளம் கொண்டவர் என்றாலும் உலக அரங்கில் என் தேசம் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும் எனும் எண்ணம் நாடி நரம்பெங்கும் படர்ந்திருக்கும் ஒரு உண்மையான தேசபக்தர். இத்தகைய தேசபக்தரை குடியரசுத் தலைவராக பெரும் பெரும் பேரையும் பெற்றது இந்தியா. இந்திய இராணுவ ராக்கெட்டின் பிதா, இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தை, உலக மக்கள் பின்பற்றும் உதாரண புருஷர், ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam 2002 July 25ஆம் நாள் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். அவர் தம் பதவிக்காலத்தில் இந்தியாவின் ஜனாதிபதியாக மட்டுமல்லாமல் மக்களின் ஜனாதிபதியாகவும் திகழ்ந்தார். குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை தீர்வல்ல என்பதை கொள்கையாக கொண்டிருந்த அவர் தம் பதவிக்காலத்தில் யாருக்குமே தூக்கு தண்டனை வழங்க அனுமதிக்கவில்லை. இந்திய ஜனாதிபதி பதவி ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவி எனும் முத்திரையை உடைத்தவர் அப்துல் கலாம். இந்த தேசத்தை, அதில் வாழும் குடிமக்களை நேசிக்கும் ஜனாதிபதியாக மட்டுமல்லாமல் தேசத்தின் முன்னேற்றத்திற்காக கனவு கண்டு அதை செயல்படுத்தும் ஜனாதிபதியாகவும் திகழ்ந்தார் அப்துல் கலாம். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், அந்த கனவினை வெற்றி பெறச் செய்ய முழுமையான ஈடுபாட்டோடு செயல்படுங்கள் என்று அவர் சொன்ன சொற்கள் மந்திரமாக மாறி இந்திய இளைஞர்களுக்கு நம்பிக்கையையும் எழுச்சியையும் அளித்தன. 2020 இந்தியா உலக வல்லரசாகும் எனும் அவரது நம்பிக்கை விதைகள் அத்தனை இந்திய நெஞ்சங்களிலும் முளைத்து கிளை பரப்பின. ஏழ்மையில் முளைத்த ஒரு எளிய மனிதனால் இந்த தேசத்தில் ஒரு மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்த முடிந்திருக்கிறது. மீனவ கிராமத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதனால் லட்சக்கணக்கான மாணவர் மனங்களில் நம்பிக்கை விதை தூவ முடிந்திருக்கிறது. படிக்க வசதியின்றி இளமையில் வறுமை சுமந்த ஒரு அடித்தட்டு மனிதனால் இன்று ஆயிரம் ஆயிரம் பேரை கல்வியில் நாட்டம் கொள்ளச் செய்ய முடிந்திருக்கிறது. இந்தியாவின் கடைக்கோடியின் கடலோரத்தில் பிறந்த ஒரு தமிழன் உலக அரங்கில் இந்தியாவின் அடையாளமாகவே மாற முடிந்திருக்கிறது. ஆம், ஆசிரியராக அப்துல் கலாம் நடத்தியது மாணவர்களுக்கான பாடம் என்றால் சூழ்நிலைகளை வென்று சாதித்து ஒரு மகத்தான மனிதனாக வாழ்ந்து காட்டியது உலக மக்கள் அனைவருக்குமான பாடம். குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் 2007 முடிந்தபோது மீண்டும் இவரே ஜனாதிபதியாக வரமாட்டாரா என ஏங்கிய உள்ளங்கள் ஏராளம். ஜனாதிபதியாக இல்லாத போதிலும் தங்கள் இதயத்தின் அதிபதியாகவே கலாமை கருதியவர்கள் ஏராளம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் சங்க தமிழ் முழக்கத்தை உலக மேடைகளில் ஏற்றிய ஒப்பற்ற இந்தியர் கலாம்.
Ladies and gentlemen, I am indeed delighted to be with the Honorable
Members of the European Parliament, on the occasion of the Golden Jubilee year of the European Union, I am reminded of the dream of an Indian poet, Kaniyan Poongundranar, who articulated in 3,000 years back in Tamil classic Purananuru. He says, Yadum Ure Yavarum Kelir, which means, I am a world citizen. Every citizen is my own kith and kin. He said 3,000 years back. As you say in India, where there is righteousness in the heart, where there is righteousness in the heart, there is beauty in the character. When there is beauty in the character, there is harmony in the home. When there is harmony in the home, there is harmony, there is an order in the nation. When there is order in the nation, there is peace in the world.
திருக்குறளை தன் வாழ்க்கை நெறியாகக் கொண்டு அந்த நெறிகளை பிறரும் பின்பற்ற அறிவுறுத்திய அறிவு பெட்டகம் கலாம். இரண்டாம் முறை ஜனங்களின் அதிபதியாக ஜனாதிபதியாக அவர் ஆகவில்லை. கோடானு கோடி மனங்களின் அதிபதியாக மனாதிபதியாக தம் இறுதி மூச்சு வரை வாழ்ந்தவர் கலாம். தன்னடக்கமும் தன்னம்பிக்கையும் தன்முனைப்பும் ஒன்று சேர்ந்த மனித வடிவம் கலாம். திருமணம் செய்து கொண்டு அக்குடும்பத்திற்கே தம் உடல் பொருள் ஆவியை அர்ப்பணிக்கும் மனிதர்கள் மத்தியில் மணம் செய்து கொள்ளாமல் இந்த தேசத்திற்காக இந்த மக்களுக்காக தம் உடல் பொருள் ஆவியை அர்ப்பணித்த அற்புத மனிதர் கலாம். ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை நீங்கள் என்று ஒரு முறை அவரிடம் கேட்கப்பட்ட போது, திருமணம் செய்து கொண்டு மனைவியோடு குடும்பம் நடத்துவதை விட அணு ஆயுத சோதனையில் ஈடுபடுவது மிக மிக எளிதானது என்று நகைச்சுவையாக பதிலளித்த கலாம் குழந்தைகளோடு பேசும்போது குழந்தையாகவே மாறிவிடுவார். அப்துல் கலாம் ஒற்றை வார்த்தையில் உருவான இந்திய கவிதை. பண்டித நேரு அவர்களுக்கு பிறகு குழந்தைகளின் மீது அன்பு செலுத்திய, குழந்தைகளின் அன்பை பெற்ற தேசிய தலைவர் டாக்டர் கலாம் மட்டுமே. அறிவு தேசத்தின் பகலவனாக திகழ்ந்த கலாம் தாம் உரையாற்றச் சென்ற பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அறிவோடு அன்பையும் விதைத்தார். எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் காட்டாத மரியாதையை, எந்த திரைப்பட நட்சத்திரத்தின் மீதும் காட்டாத அபிமானத்தை, எந்த விளையாட்டு வீரர் மீதும் காட்டாத பேரன்பை இந்த தேசத்தின் இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக கலாம் மீது மட்டுமே காட்டினார்கள். அதற்கு காரணம் அவரது அப்பழுக்கற்ற தன்மை. தான் சம்பாதித்த காலத்தில் பெங்களூருவில் வாங்கிய ஒரே ஒரு வீட்டை கூட வயதான காலத்தில் தன் செலவுகளுக்காக விற்றுவிட்டவர் கலாம். தன் பதவிக்காலம் முடிந்தபோது ராஷ்டிரபதி பவனில் இருந்து அவர் கொண்டு சென்றது இரண்டே இரண்டு சூட்கேஸ்கள்தான்.
ஒன்று கலாமின் துணிமணிகள் அடங்கிய சூட்கேஸ், மற்றொன்று அவர் விரும்பி படித்த புத்தகங்கள் அடங்கிய சூட்கேஸ். புத்தகங்களை விரும்பி படிக்கும் புத்தக காதலராக திகழ்ந்த கலாம் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்று அவர் எழுதிய சுயசரிதை அக்னி சிறகுகள் என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அது தவிர Turning Points, Ignited Minds, the Luminous Sparks, Mission India, Inspiring Thoughts, Guiding Souls, India 2020, எழுச்சி தீபங்கள், அப்புறம் பிறந்தது ஒரு புதிய குழந்தை போன்ற தரமான வாசிப்பவரின் வாழ்க்கையை தடம் மாற்றும் பல புத்தகங்களை எழுதியுள்ளார் கலாம். அவர் எழுதிய புத்தகங்களைப் போலவே அவர் பெற்ற விருதுகளும் ஏராளம். 1981இல் பத்மபூஷன் விருது, 1990இல் பத்ம விபூஷன் விருது, 1997இல் இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது, அதே ஆண்டில் தேசிய ஒருங்கிணைப்புக்கான இந்திரா காந்தி விருது, 1998இல் வீர சாவர்கர் விருது, 2000இல் ராமானுஜன் விருது, 2007இல் அறிவியலில் கௌரவ டாக்டர் பட்டம், அதே ஆண்டில் கிங் சார்லஸ் II பட்டம், 2008இல் பொறியியல் டாக்டர் பட்டம், 2012இல் சட்டங்களின் டாக்டர் பட்டம், அதே ஆண்டில் சவரா சம்ஸ்கிருதி புரஸ்கார் விருது என்று விருதுகள் விரும்பும் ஒப்பற்ற மனிதராக திகழ்ந்தவர் கலாம். தன் சிந்தனைகளால், தன் செயல்களால், தன் படைப்புகளால் ஒரு தேசத்தை ஒற்றை மனிதராய் ஒருபடி உயர்த்தி வைத்திருக்க முடிந்திருக்கிறதென்றால் அது நாம் வாழும் காலத்தில் கலாம் அவர்களால் மட்டுமே முடிந்திருக்கிறது. மாறுபட்ட சிகையும் மாறாத புன்னகையும் கொண்ட ஓர் எளிய மனிதர் ஒட்டுமொத்த உலகமே தன் தேசத்தை திரும்பி பார்க்கும்படி செய்தார் எனும் வரலாறு உலகம் உள்ளவரை பேசப்படும். உணர்வுகளால் இந்தியாவையே ஒன்று திரட்டிய இரண்டாம் மகாத்மா, குழந்தைகளின் அன்பை பெற்ற இன்னொரு நேரு, இளைஞர்களின் பாதையை செப்பனிட்ட புதிய விவேகானந்தர், இந்தியாவின் அறிவு ததும்பும் ஐன்ஸ்டீன், நம் இதயங்களை வென்ற மாமனிதர் அப்துல் கலாமுக்கும் காலம் எல்லைக்கோடு வரைந்திருந்தது. அந்த எல்லைக்கோடு இந்தியாவின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் தொடங்கி வடகோடியான மேகாலய மாநிலத்தின் ஷில்லாங்கில் நிறைவு பெற்றது. எப்போதும் போல் மாணவர்களிடையே உற்சாகமாக பேசத் தொடங்கிய கலாம் அதே மேடையிலேயே மயங்கி விழுந்தார். தன் ஆகச் சிறந்த மகன் மயங்கி விழுவதை தாங்கிக் கொள்ள முடியாத பாரதத்தாய் கண்ணீரோடு வந்து கை கொடுத்து தாங்கினாள். என் இறுதி மூச்சு வரை கல்வியை போதிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்ற கலாமின் கடைசி கனவும் பலித்தது.
The world got the relativity theory, the world got the famous equation E equal to mc square.
The same thing happened Ramanujam, a genius in Ramanujam, mathematics genius, and nobody recognized, only Professor Hardy, Cambridge, recognized his mathematics, and today number theory brought out. And at that time, there is one Pundi, Namashivaya Mudaliar, with anguish, he says, it is the destiny of our nation.
யாராலும் விரும்பப்படாத மரணம் அவர் விரும்பியவாறு அவரை தழுவிக்கொண்டது. தன் அறிவியல் விஸ்வரூபத்தால் விண்ணையும் மண்ணையும் அளந்தவர், தன் அறிவாற்றலால் இளைஞர் இதயங்களில் தடம் பதித்தவர், தன் அன்பினால் இந்த உலகத்தையே வென்ற மகாபுருஷர் தாயின் மடியில் சேய் துயில்வதைப் போல் பாரத தாயின் மடியில் மீளா துயில் கொண்டார். ஷில்லாங்கிலிருந்து டெல்லி கொண்டு வரப்பட்ட அவரது உடலுக்கு ஜாதி பேதமின்றி, மதபேதமின்றி, இனபேதமின்றி, கட்சி பேதமின்றி, அந்தஸ்து பேதமின்றி தலைவர்கள் முதல் சாதாரண தொண்டர்கள் வரை அஞ்சலி செலுத்தினர். பின்னர் ராமேஸ்வரத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. ராமேஸ்வரத்தில் திரண்ட கூட்டத்தின் முன் கடலின் அளவு மிகச் சிறிதாகப்பட்டது. தன் வீட்டில் நடந்த துக்கத்திற்கு செல்வது போல் இந்தியாவின் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் புறப்பட்டு சென்ற கூட்டத்தால் பாம்பன் தீவே கிடுகிடுத்தது. இத்தனை கூட்டம் திரண்ட போதும் வன்முறை இல்லை, வரைமுறை மீறல்கள் இல்லை, வெற்று கூச்சல்கள் இல்லை. கடல் அலைகள் கூட அன்று தம் ஓசையை குறைத்து அமைதியாக அஞ்சலி செலுத்தின. அங்கு திரண்ட கூட்டத்தின் கண்ணீரால் ராமேஸ்வரத்தின் கடல் நீர் மட்டம் கூட அதிகரித்திருக்கும். ராமேஸ்வரம் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே அந்த மனிதனுக்காக துக்கம் அனுஷ்டித்தது. கட்சிக்காரர்களின் மிரட்டல் உருட்டல் இல்லாமல் கடைகள் அடைக்கப்பட்டன. யாரும் சொல்லாமலேயே, எவரும் எச்சரிக்காமலேயே, யாருக்கும் எந்த இடைஞ்சலுமின்றி வேலைகள் நிறுத்தப்பட்டன. ஒரு உலகத் தலைவனின் இறுதி யாத்திரை எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நடந்தது. ராமேஸ்வரத்தின் பேக்கரும்பு பகுதியில் கலாம் அவர்களின் உடல் விதைக்கப்பட்டது. இந்த தேசத்து மக்கள் ஆற்றாதழுத கண்ணீர் அந்த கடல் புறத்தை நிறைத்தது. அதே வேளையில் திண்டுக்கல்லில் GTN கல்லூரியில் தேசிய இளையோர் கைப்பந்தாட்ட போட்டிக்காக வந்திருந்த இந்தியாவின் 28 மாநில வீரர்களும் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். அங்கு ஒட்டுமொத்த இந்தியாவே திரண்டு நின்று அஞ்சலி செலுத்தியது என்றே கூறலாம். திண்டுக்கல் மாவட்டம் முழுதும் கலாமின் மறைவிற்கு அமைதியான முறையில் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கு சில நாட்கள் முன்னர்தான் தனக்கு கல்லூரியில் பாடம் கற்பித்த அன்பான ஆசிரியர் அருட்திரு சின்னதுரை அவர்களை காண்பதற்காக அப்துல் கலாம் திண்டுக்கல்லுக்கு வருகை தந்திருந்தார். தன் ஆசிரியரிடம் தன் கடைசி பயணத்திற்கு விடைபெற வந்தாரோ என்னவோ. அப்துல் கலாமின் கடைசி நாட்களில் அவரது கால் தடம் படும் பாக்கியத்தை திண்டுக்கல் மண் பெற்றது.
இங்கு அரும்பெரும் பேராசிரியர்கள் 2 பேரிடம் படிக்க சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒருவர் பேர் ரெவரண்ட் ஃபாதர் TN Sequeira, அவர் அத்தாரிட்டி, இங்கிலீஷில் வந்து ஷேக்ஸ்பியர் அத்தாரிட்டி. இன்னொரு reverend father Chinnathurai, physics teacher.
நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் தான் இப்போ வந்து இதில் இருக்கார், திண்டுக்கல்லில் இருக்கார், ரிட்டையர் ஆகிட்டார், 90 வயசுக்கு போய்கிட்டு இருக்கார். அவர் தான் எனக்கு அட்டாமிக் ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுத்தார், அருமையான டீச்சர்.
இந்து மகா சமுத்திரத்தின் தாலாட்டில் இந்தியாவின் தங்க மகன் உறங்குகிறார். எங்காவது மாணவர் கூட்டத்தில் பேச வேண்டும் என்று யாராவது இப்போது அழைத்தால் கூட அந்த அற்புத மனிதர் எழுந்து வந்து விடுவார். ஒரு தொலைக்காட்சி உரையாடலில் நகைச்சுவை நடிகர் விவேக் அவரிடம், மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் நீங்கள் யாராக பிறக்க விருப்பம் என்று கேட்டார். வளமும் வளர்ச்சியும் மிக்க இந்தியாவில் மீண்டும் இந்தியனாகவே பிறப்பேன் என்றார் கலாம்.
ஐயா, உங்களுக்கு மறுபிறவியில் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னொரு பிறவி அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் என்னவா எங்கே பிறக்க விரும்புகிறீங்க?
எனக்கு இந்த டவுட்டு தான், மறுபிறவி இருக்கா இருக்கா இல்லை எனக்கு தெரியாது.
இல்லை, மிகப்பெரிய ஞானிகளுக்கு பிறவி இல்லைங்கிறாங்க.
நான் இந்தியாவில் மட்டும் பிறக்க விரும்புகிறேன். நம்பர் 1, இந்தியாவில் மட்டும் மறுபடியும் பிறக்க விரும்புகிறேன். அதாவது நாம் இப்பொழுது முற்றிலும் மனத்தூய்மை கொண்ட மக்களை பெற்ற வளர்ந்த இந்தியாவை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட இந்தியாவில் மட்டுமே நான் பிறக்க விரும்புகிறேன். வளர்ந்த இந்தியா, மன தூய்மை உள்ள இந்தியா, இந்த ரெண்டும் இணைந்த இந்தியாவை நான் பிறக்க விரும்புகிறேன்.
ரொம்ப அற்புதமான மக்களை சந்தோஷப்படுத்துகிறவர்.
ராமேஸ்வரம் கடற்கரையில் கலாமுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சிலர் கோரிக்கை விடுக்கிறார்கள். அவரது உருவம் பொறித்த அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று சிலர் வேண்டுகோள் விடுக்கிறார்கள். ரூபாய் நோட்டில் அவரது உருவம் பொறிக்கப்பட வேண்டும் என்று சிலர் யோசனை கூறுகிறார்கள். எல்லாம் சரிதான். ஆனால் எல்லாவற்றையும் விட மேலான ஒன்றை நாம் செய்தாக வேண்டும். அவர் சொன்னது போல் நாம் கனவு காண வேண்டும். உறக்கத்தில் அல்ல, மிக மிக விழிப்போடு. அந்த கனவு நம் தேசத்தை உலக அரங்கில் உயர்த்த வேண்டும். அந்த கனவு இந்திய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக இருக்க வேண்டும். அந்த கனவு இளைஞர்களை எழுச்சி மிக்கவர்களாக மாற்ற வேண்டும். அந்த கனவு இந்தியாவை ஆக்க சக்தி கொண்ட மாபெரும் வல்லரசாக்க வேண்டும். ஆம், இந்திய வல்லரசில் வளமும் வளர்ச்சியும் மிக்க இதே தேசத்தில் கலாம் மீண்டும் பிறப்பார் இந்தியராக.
ஊருக்கு உழைத்தவனே உறங்குகிறாயோ? உழைத்தது போதுமென்று உறங்குகிறாயோ? ஊரார்க்கு அழுதவனே உறங்குகிறாயோ? ஊராரை அழ வைத்து உறங்குகிறாயோ?
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.